அந்த பாட்டை வச்சு ஓட்டிட்டாங்க ஒரு பத்து பதிஞ்சு நாள் அது கைது இது கைது சண்டாலன்னு பாடக்கூட பாடல பாடல விடு வேற பாட்டு பாடுவோம் கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி பாடுவாங்க கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி கொடுஞ்சனிகாரன் கருணாநிதி பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு புதைத்திட்ட கருணாநிதி அண்ணாவின் புகழுக்கு கலங்கத்தை விளைத்திட்ட கருணாகம் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி கொடும் சனிகாரன் கருணாநிதி எப்படி இந்த பாட்டு நிலையிலிருந்து உலக புகழ் பெறும் பல பேருடைய அழைப்பு ஒளியா இருக்கும் என் மேல ஒரு வழக்கப்படும் ஓடு வா என் செல்வன் எடுத்து பாரு உங்களை மொத்தவங்க மாதிரி பேசுனதா இருக்கும் எடுத்தோன்னா பாரு சேட்டமை தானே எதுக்கு படிச்சா எதுக்கு வந்தா அந்த வேலை இப்ப இந்த அதிகாரம் மேலிடம் சொல்லியிருச்சு எதராக அவங்க மேலிடம் பல மேலிடம் கீழேறாம இருக்கிறாப்பா போய் பீச்சில் போகலாமா மேலிடம் கீழே இடன்னு வரலாற்றின் கால சக்கரங்கள் சுரண்டு கொண்டு தான் இருக்கிறதுங்கிறாரு எங்கள் தலைவர் இன்னைக்கு மேலே இருக்கா நான் வீதியில் இருக்கேன் ஒரு நாள் நீ வீதியில் நிற்பேன் நான் மேலே நின்று நீ கட்டிக்கிட்டு இருப்பேன் நான் அங்கே இருப்பேன் ஐயோ அப்படி பேசிட்டார் ஐயோ அவர் எவ்வளவு பெரிய புனிதர் அவர் எப்படி கட்டிய மனைவியை தவிர ஒரு பெண்ணின் நிழலை தொட்டறிய மாட்டார் தமிழ்நாட்டு பாடநூலில் இருக்கு சாண்டாளன் சண்டாலன்னா யாரும் நம்ம தாத்தா நாமக்கல் கவிஞர் எழுதிக்கார் தாயை நிந்தித்தவன் தந்தையை வெறுத்தவன் இதெல்லாம் சொல்றாரு அது ஒரு இழி சொல் சரி வேணாம் விட்டுருவோம் இன்னையில இருந்து பாடாதே கொடுங்க கொடும் என்னும் பாடுங்க பாடிட்டு போங்க வேற ஏதாவது வரி கேளுங்க எழுதி அனுப்புகிறேன் இப்போவே கிட்ட இருச்சா அன்னைக்கு இப்படிதான் என்மே பெரியவன் கோயில் பிறந்த நாளைக்கு கோயிலுக்கு போனேன் சிவன் கோயிலுக்கு கும்பிட்டு முருகன் கோயிலுக்கு போடலாம் அங்கே போனால் குறுக்கள்லாம் கூடிட்டு ஐயா அந்த பாட்டை ஒரு தடவை பாடிட்டு போங்க பாடுதா போயிடுதா கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி கொடுநாரன் கருணாநிதி பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு புதத்திட்ட காரணம் கருணாநிதி அண்ணாவின் புகழுக்கு கலங்கத்தை விளைத்திட்ட கருணாகம் கருணாநிதி கண்டாலன் கருணா நிதி கொடுன் சதிராலன்